குலதெய்வக் கோவிலுக்குச் செல்லும் போது கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள் வழிபாட்டு மரபுகளுக்கு ஏற்ப மாறுபடும். ஆனால் பொதுவாக கீழ்காணும் பொருட்கள் எடுத்துச் செல்லலாம். ஒன்று. பூஜை மற்றும் வழிபாட்டுப் பொருட்கள். புஷ்பங்கள், மலர்கள், துளசி, செம்பருத்தி, அரளி போன்றவை. பழங்கள், வாழைப்பழம், மாதுளை, திராட்சை, எலுமிச்சை பழம் போன்றவைகள். வீட்டில் தயாரான நேர்படையல், அரிசி, சர்க்கரை, வெல்லம், பருப்பு வகைகள். தாமரை இலை அல்லது பழைய தட்டில் வைத்துக் கொள்ளலாம். தூபம், தீபம், சமப்பிராணி, குங்குமம், சந்தனம். தங்கம் அல்லது வெள்ளி தீபம் விருப்பப்படி. அரிசி மற்றும் தோதிரை கொய்து எடுத்து செல்லலாம். இரண்டு. சிறப்பு நிவேதனங்கள். படையல் சோகஸ்மைலி. சர்க்கரை பொங்கல் அல்லது வெல்லப் பொங்கல். வடை, சுண்டல். சாமை சாதம், தட்டை, அதிரசம் மரபின்படி. மூன்று. வழிபாட்டுப் பொருள்கள், அச்சடை போன்றவை சோகஸ்மைலி. மலர் தூவி, அச்சடை மற்றும் துணிக்கரைகள். தொட்டில், வாழ்வெட்டுக்கட்டி குழந்தை வேண்டுதல் வழிபாடுகளுக்கு. பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு சூரியோதய நேர வழிபாட்டிற்கான பொருட்கள். நான்கு. நன்கு மரபு வழிப்பழக்கப்படி எடுப்பவை, தேவைப்பட்டால் சோகஸ்மைலி. வெள்ளைப்பட்டை துணி அல்லது புடவை, சில இடங்களில் புதிய உடை வைக்க வேண்டிய மரபு உள்ளது. காவி துணி, கற்பூரம், பஞ்சமிதம். மாலை, துளசி வெற்றிலை அரளி. குறிப்பு: சில கோவில்களில் மாடுகள், கோழிகள், முட்டைகள் போன்றவை கொடுப்பது பழக்கமாக இருக்கும். ஊராட்சி மரபுகள், இது ஒவ்வொரு குடும்பத்தின் மரபை பொறுத்தது. கோவில் செல்லும் முன் வீட்டில் சுத்தமாக குளித்து முழு பக்தியுடன் செல்ல வேண்டும்.